இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று வாஞ்சிக்கிறேன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு தேவைக்காக காத்திருக்கிறார்கள். அந்த தேவை சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். சில பேருக்கு அந்த அவர்கள் காத்திருக்கிற அந்த தேவை சில நாட்களிலேயோ சில மாதங்களிலேயோ அது சந்திக்கப்பட்டு விட்டுரும். ஆனா சில பேருக்கு வருஷ கணக்களாக காத்திருப்பார்கள். அதிலும் விசேஷமாக ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள் ஒரு காரியத்துக்கு அநேக வருஷங்களாக ஜெபம் பண்ணி காத்திருந்து அவர்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருப்பார்கள். அதாவது, ஏன் ஆண்டவரே இவ்வளவு நாள் காத்திருக்கிறேன், ஏன் இந்த தேவை சந்திக்கப்படல, ஏன் இந்த இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கல, ஏன் இந்த பிரச்சனை மாறல என்று ஒரு சோர்வின் மத்தியிலும் ஒரு அவமானத்தின் மத்தியிலும் ஒரு கண்ணீர் மத்தியிலும் ஒரு கேள்வி கேள்வியோடு கூட ஆண்டவரே ஏன் ஏன் என்று சொல்லி ஒரு அந்த ஒரு விரக்தியின் மத்தியிலே நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நேரத்திலே நின்று கொண்டிருக்கிற நின்று கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு புது ஒரு வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்களாம். யாரெல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு பொறுமையாக அவர்கள் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு ஒரு விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு விசேஷித்தமான ஒரு அற்புதத்தை அவர் செய்யும்படியாக அவர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஒரு விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார் என்று சொன்னால், புது பலனை கொடுக்கிறாராம். புது பலனா அப்படி என்று சொன்னால் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிற போது அது ஒரு புதிதான ஒரு காரியம். அது யாருடைய மனதிலும் தோன்றிருக்காது, யாரும் அதை பார்த்திருக்க கூட மாட்டார்கள், யாரும் அதை கேள்விப்படப்பட்டு கேள்விப்பட்டிருக்க கூட மாட்ட மாட்ட நாங்க கூட எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறாராம். அது எதுவாக இருக்கலாம், அது நமக்கு கொடுக்கிற ஞானமாக இருக்கலாம், அது எங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிற புது கிருபையாக இருக்கலாம், புதிய அபிஷேகமாக இருக்கலாம், புதிய ஒரு ஒரு தொழிலாக இருக்கலாம், புதிய ஒரு ஒரு வேலையாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் அது புதிதாகத்தான் இருக்கும். அது யாரிடத்துல நீங்க எதிர்பார்த்த பார்த்திருக்க கூட மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு புதிதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை ஆயத்தப்படுத்தி அவர் வைத்திருக்கிற போது இன்னொரு வசனம் சொல்லுகிறது, அவர் அந்த ஆய அந்த புதிய பலனை கொடுக்கிற போது என்ன நடக்கும் என்று சொன்னால், அவர் கழுகுகளை போல அவன் செட்டை அடிகளை செட்டைகளை அடித்து உயர எழும்புவானா. உயர என்று சொன்னால் எல்லாரும் பார்க்கலும் இவ்வளவு நாள் நீங்க அவமானப்பட்டு கண்ணீரோடு ஒரு மூலையில முடங்கி கொண்டு வேதனைப்பட்டு யாருமே என்னை பார்க்க முடியலே என்று சொல்லி அந்த கண்ணீரோடு நீங்க நின்ற நீங்களை உங்களை ஆண்டவர் எப்படி கொண்டு போவாராம், உயர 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 எல்லாரும் பார்க்கிலும் மேலான ஒரு ஆசீர்வாதத்துக்கு, எல்லாரும் பார்க்கல ஒரு உயர்வான ஒரு ஆசீர்வாதத்துக்கு உங்களை கொண்டு போவாராம். ஆமென். எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். எனவே இன்னொரு வசனத்தையும் ஆண்டவர் சொல்லி உங்களை பலப்படுத்துகிறார். நீங்க இந்த அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்களாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மனுஷன் ஓடுகிற போது, நடக்கிற போது ஒரு சோர்வு வரும், ஒரு பலவீனம் வரும். ஆனா ஆண்டவர் காத்த ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு, அந்த புது பலனை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள் அவர்கள் சோர்ந்து போக மாட்டார்கள், அவர்கள் களைத்து போக மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அவரை உயிரை பறக்க வைக்கிறவர், உயிரை ஆசீர்வதிக்கிறவர், ஒரு புது பலனை கொடுக்கிறவர். எனவே பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்காக, எப்படி பெற்ற ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்க வாஞ்சிக்கிறீங்களா, எதிர்பார்க்கிறீங்களா? எனவே கர்த்தருக்கு காத்திருங்க, சோர்ந்து போய் விடாதங்க. அவருடைய வசனத்துக்கு காத்திருங்க, அவர் வார்த்தையை கீழ்ப்படிங்க, அவருக்குள்ள இன்னுமாக கிட்டே செல்லுங்க, இன்னுமாக அவரை நெருங்குங்க, இன்னுமாக அவரோடு இன்னும் அதிகமான உறவை நீங்க ஏற்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் புதிய புதிய காரியங்களை, புது கிருபைகளையும், புதிய அபிஷேகத்தையும், புதிய வல்லமைகளை கொடுத்து எல்லார பார்க்கிலும் உயர உங்களை கொண்டு போய் நடத்த அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போய் விடாதீங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில புதிய பலனை கொடுத்து நிச்சயமாக ஆசீர்வதிக்க போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆமென்.